கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சிந்தனைத் துளிகள் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். ஒரு ஊரில் ஒரு சுமை தூக்கிக்கிட்டு ஒருத்தர் நடந்து போயிட்டுருக்காரு, கஷ்டப்பட்டு நடந்து போயிட்டுருக்கிறாரு. பின்னால் ஒரு மாட்டு வண்டி வருது, வெறுமையாக வருது அந்த வண்டி. இவர் அந்த வண்டியில் கேட்டு ஏறிக்கிறாரு. ஏறிட்டு அந்த சுமையை ஏற்றிக்கிட்டு ஏறிக்கிறாரு. ஏறினவர் என்ன பண்ணுறாருன்னா, சுமையை வந்து அவர் தலை மேலேயே வச்சுக்கிட்டு அந்த வண்டியில் பயணம் பண்ணுறாரு. உடனே அந்த வண்டிக்காரர் வந்து கேட்குறாரு, ஏன் இப்படி, அதான் மாடு தானே சுமக்குது, நீங்கள் ஏன் தலையில் வச்சுருக்கீங்க, கீழே வச்சுக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டோன்னா, இல்லைங்க மாடு ஏற்கனவே பாவம் காலையிலேருந்து உழைச்சிட்டு கஷ்டப்படுது, நான் வந்து நான் வர்றது இல்லை சுமையாக இருக்கிறதே கஷ்டம், இதில் என்னுடைய சுமையும் அது வந்து சுமந்துட்டு போகிறது எனக்கு மனசு சங்கடமாக இருக்குது, அதனால நான் தலையில் வச்சுக்கிறேன்னு சொன்னார். இது ஒரு வேடிக்கையாக இருக்குல்ல. இப்படி தான் இன்றைக்கி மனுஷங்களை நாம் பாவங்கிற சுமையை நாம் தூக்கி சுமந்துக்கிட்டு அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்கிறோம். இந்த நம்முடைய பாவம், அக்கிரமம், மீறுதல்கள், நம்ம தேவனுக்கு பிரியமில்லாத காரியம், இது எல்லாத்தையும் நம்ம செஞ்சுட்டு அதை நம்ம ஒரு பாரமாக வச்சிட்ருக்கிறோம். ஆனால் இது எல்லாத்தையும் சுமந்து தீர்க்கும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார். வேதம் சொல்லுது, நாம் எல்லோரும் பாவிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுது. நாம் எப்படி பாவிகளாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்கள் கேட்கலாம். பிறக்கிற குழந்தையே பாவத்தில் தான் பிறக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இது எப்படி அப்படின்னா, வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, இதோ நான் துர்க்குணத்திலே உருவானேன், தாய் என்னை பாவத்திலே கர்ப்பம் தரித்தாள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இது எப்படி சாத்தியம்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம பைபிளில் ஆதியாகம புஸ்தகத்தில் தேவன் ஆதாமை உண்டாக்கினார், மண்ணிலிருந்து உண்டாக்கினார்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்ததாக ஆதாமினுடைய விலா எலும்பை ஒன்றை எடுத்து ஏ ஏவாளை அவனுக்கு துணையாக உருவாக்கினார் உருவாக்கினார்னு நம்ம பார்க்குறோம். அப்போது ஏ ஏவாள் நிமித்தமாய் ஆதாம் பாவம் செய்தான் நம்ம வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அந்த சந்ததி மூலமாக தான் ஒவ்வொரு சந்ததியாக வந்து நாம் இப்போ இருக்கிறோம். அப்போது அந்த பாவமானது ஆரம்பத்திலேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம இதன் மூலமாக அறிஞ்சிக்க முடியும். இது எல்லாத்தையும் சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். வேதத்தில் ஒரு வசனம் இப்படியா இருக்கிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. தேவன் தன்னுடைய குமாரனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பி உங்களுடைய என்னுடைய பாவத்தை சுமந்து தீர்க்கும்படியாக அனுப்பினார். அதை அவர் சுமந்து தீர்த்து விட்டார். நாம் அந்த பாவத்தை தலையில சுமந்துக்கிட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. எனவே நாம் நம்முடைய பாவத்தை ஒரு விசை நாம், ஆண்டவரே நான் ஒரு பாவி, நான் இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற விரும்புகிறேன், எனக்காக என்னுடைய பாவத்தை எல்லாம் சுமந்து தீர்க்கும்படியாக இந்த பூமியிலே நீங்கள் வந்தீங்க அப்படின்னு சொல்லி நீங்களும் நானும் விசுவாசிக்கிற பொழுது நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து ஆண்டவர் அந்த பாவ பாரத்திலிருந்து நம்மளை விடுதலையாக்குகிறார். இந்த இந்த சிந்தையோடு கூட நாம் இருப்போமானால், நாம் இந்த சிந்தையை நாம் ஆண்டவரிடத்திலே தெரிவிப்போமானால் நாம் கர்த்தருடைய பிள்ளையாக மாற முடியும். நம்முடைய பாவங்களை எல்லாம் ஆண்டவர் கழுவி விடுவார். நாம் ஒரு புது மனிதனாக, பாவம் இல்லாத ஒரு மனிதனாக இந்த பூமியிலே ஜீவிக்க முடியும். மீண்டும் ஒரு சிந்தனைத் துளிகள் நிகழ்ச்சியிலே நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.